நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் திருச்செந்தூர் முருகப்பெருமானையும் வணங்கி உங்கள் அஸ்ட்ரோ கோமதிமாவின் அன்பான இனிய வணக்கம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஜூன் மாதத்தோட ராசி பலன்கள் பார்க்க போகிறோம். ஜூன் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா வைகாசி மாதம் 19ஆம் நாள் சனிக்கிழமை அன்னைக்கு நவமி திதியில உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிரீத்தி நாமயோகத்துல கரசை கர்ணத்துல இந்த மாதம் பிறக்க போகுது. இந்த மாசத்தோட கிரகநிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷத்துல எந்த கிரகமும் இல்லை, ரிஷபத்துல புதன், குரு, சுக்கிரன், சூரியன், கன்னியில கேது, கும்பத்துல சனி பகவான், மீனத்துல செவ்வாய், ராகு, சந்திரன். சரிங்களா? சூரியன் வந்து ரோகிணி நட்சத்திரத்துல, சந்திரன் உத்திரட்டாதியில, செவ்வாய் ரேவதியில, புதன் கிருத்திகையில, குரு கிருத்திகையில, சுக்கிரன் ரோகிணியில, சனி பூரட்டாதி நட்சத்திரத்துல, ராகு பகவான் ரேவதியில, கேது பகவான் ஹஸ்தத்துல. இதுதான் இந்த மாசத்துடைய கிரக நிலைகள். இப்ப நம்ம மிதுன ராசிக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். மிதுன ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா ராசிக்கு 12ஆம் இடத்துல எல்லா கிரகமும் போயிடுச்சு. அதாவது புதன், குரு, சுக்கிரன், சூரியன் எல்லா கிரகமுமே 12ஆம் இடத்துல இருக்கு. இப்போ உங்க ராசிநாதனும் 12ஆம் இடத்துல இருக்காரு. இப்போ 12ஆம் இடம் சொல்லக்கூடிய விரயஸ்தானத்துல கிரகங்கள் இருக்கும்போது நம்ம எதை இந்த மாசத்துல கொஞ்சம் எல்லாத்துலயுமே கவனமா இருக்க வேண்டிய ஒரு மாதம். கொஞ்சம் அப்படின்னு சறுக்குச்சுன்னா நம்மளுக்கு அது வந்து மிகப்பெரிய ஒரு விரயம், ஒரு மிகப்பெரிய ஒரு மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா அது மாறிடும். அடுத்தது ராசி அதிபதியும் அவர் தான், 4ஆம் அதிபதியும் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்துல ரொம்பவுமே கவனமா இருக்கணும். அடுத்து தாயாருடைய விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். அடுத்தது ஒரு இடம் விற்கலாம் அப்படின்னு இருந்தீங்கன்னா இந்த மாசத்துல தாராளமா விற்கலாம். ஏன்னா அது விற்கிறதுக்கான நேரம் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் 3ஆம் அதிபதியும் 12ஆம் இடத்துல. இப்போ மனசு வந்து எதையுமே ஒரு நிலையான ஒரு செயல்பாட்டுக்கு வராது, நிலையான ஒரு சிந்தனைக்கு வராது. நம்ம என்னமோ ஒரு குழப்பம், ஒரு நிம்மதி இல்லாத ஒரு தன்மையை கொடுக்கும். இந்த அயன சயனம் சுகம் அப்படிங்கக்கூடிய 12ஆம் இடத்துல இத்தனை கிரகம் இருக்கிறதுனால முதல்ல நிம்மதியா தூக்கமே வராது. ஏன்னா சூரியன் இருந்தாலே வந்து உஷ்ணம், எப்பவுமே ஒரு ப்ரெஷர் இருக்கிற மாதிரியே இருக்கும். 3ஆம் அதிபதியும் 12ஆம் இடத்துக்கே போயிட்டார். 4ஆம் இடத்துல வேற கேது. அப்ப 4ஆம் இடத்துல கேது சந்திரனுடைய நட்சத்திரத்துல. பணம் எவ்வளவு வந்தாலும் நிற்காது. ஏதோ ஒரு விஷயத்துல ஒரு விரயத்தை கொடுத்தே ஆகணும் இந்த மாசத்துல. அடுத்து 6ஆம் அதிபதி செவ்வாய், 6 11ஆம் அதிபதி செவ்வாய் 10ஆம் இடத்துல இருக்கார். அது ஒண்ணுதான் பிளஸ். 6ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல இருக்கும்போது நம்ம எதிர்பார்த்த ஒரு வேலை வாய்ப்பு கண்டிப்பா அமையும். வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல நமக்கு ஒரு ப்ரமோஷன் கிடைக்கும்.
நம்மளை எல்லாமே அந்த தேடி வரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்துல நமக்கு கண்டிப்பா கிடைக்கும். தேடி வர்றது அப்படின்னா வேலை சார்ந்த விஷயங்கள், வேலையின் மூலமா ஒரு கௌரவம் கிடைக்கும், ஒரு மரியாதை கிடைக்கும், அடுத்த நிலைக்கு போறதுக்கான ஒரு படி உயர்வு அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். அடுத்து 10ஆம் இடத்துல ராகு, 10ஆம் இடத்துல ராகு பகவான் வேற இருக்கார். இப்ப வெளிநாடு, வெளி தூர தேச பிரயாணங்கள், இது சார்ந்த ஒரு பணி வேலை அப்படின்னா கண்டிப்பா நீங்க தாராளமா யோசிக்காம எடுக்கலாம். 9ஆம் இடத்துல சனி பகவான், பாக்கியஸ்தானத்துல சனி பகவான் இருக்கார். அப்ப பாக்கியஸ்தானாதிபதி பாக்கியஸ்தானத்துல ஏன் இருக்கும்போது நம்ம முற்பிறவியில செஞ்ச ஒரு நல்ல ஒரு புண்ணியங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்துல நம்ம அனுபவிக்கும். அவர் குருவுடைய நட்சத்திரத்தில் போனால கொஞ்சம் தந்தையாரோடு மட்டுமே ஒரு மன சங்கடம், மனசலனம் வரும். மற்றபடி வேற ஒண்ணுமே பாதிக்கும். குழந்தை பாக்கியம் அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா 5ஆம் அதிபதி 12ஆம் இடம். இப்ப நீங்க ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட்டு, மாற்று வைத்தியம், இதன் மூலியமா கண்டிப்பா குழந்தை பிறக்கும். ஏன்னா குரு 12ஆம் இடத்துல இருக்கார். அப்ப மிதுன ராசிக்கு பாதகாதிபதி மறையிறது ரொம்ப சிறப்பு. அப்ப தொழில் சார்ந்த விஷயங்களையும் ஒரு வளர்ச்சியை கண்டிப்பா கொடுத்தே தீரும். அடுத்த வந்து பாத்தீங்க அப்படின்னா 2ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல மாசம் ஆரம்பத்துல. அப்ப கண்டிப்பா பண வரவுகள் அப்படிங்கிறது சுமூகமா இருக்கும். தொழில் சார்ந்த நம்மளுடைய பேச்சுக்களுக்கு மரியாதை கிடைக்கும். நம்ம ஒரு வாக்குறுதி கொடுத்தோம் அப்படின்னா அதை காப்பாற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். ஆனா என்ன 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாம் தான் நமக்கு கொஞ்சம் அந்த ஒரு ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அது அவமானமோ இல்லை கெட்ட பேரோ ஏதோ ஒண்ணு நமக்கு ஒரு மைனஸை கொடுக்குற மாதிரியான ஒரு அமைப்புல இந்த மாசம் மிதுன ராசிக்காரங்களுக்கு இருக்கு. இப்போ மிதுன ராசிக்காரங்க ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய விஷயம் இந்த மாசம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண வரவுல, அதாவது பணம் கொடுக்கல் வாங்கல ரொம்ப கவனமா இருக்கும். நீங்க எங்கேயும் போற இடம் வர்ற இடத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். நண்பர்கள்கிட்ட யதார்த்தமா எல்லா உண்மையும் சொல்லாம கவனமா இருக்கணும். இதெல்லாம் நீங்க கடைப்பிடிச்சிட்டு வந்தீங்கனாலே இந்த மாசத்துல கொஞ்சம் உங்களுடைய அந்த தாக்கங்கள் அப்படிங்கிறது குறையும். நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய குலதெய்வம். உங்களுடைய குலதெய்வத்தை வீட்லேயே தினமும் நீங்க வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமா இதனுடைய தாக்கத்துல இருந்து நமக்கு ஒரு மாற்றங்கள் ஏற்படும். சரிங்களா? நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.